பிரபஞ்சத்தின் தர்மம் விதி வேறு, நாம் வாழுகின்ற தேசங்களின் தர்மங்கள் விதிகள் வேறு. தேசத்தின் விதிகள் இல்லாம வாழவும் முடியாது. சமூகத்தில் நாம எல்லாரும் ஒருவரோடு ஒருவர் இயங்கியாக வேண்டும். ஒவ்வொருவருக்கும் இடையிலும் புரிதல் இருந்தாக வேண்டும். சமூக சட்டங்கள் இருந்தாக வேண்டும். தேசத்தின் சட்டங்கள் இருந்தாக வேண்டும். அப்பதான் நாம எல்லாரும் ஒருவரோடு ஒருவர் சமூகமாக சுமூகமாக இயங்க முடியும். அப்போ தேச விதிகள் தவிர்க்க முடியாதவை. அப்படிங்கும் பொழுது தேச விதிகள் பிரபஞ்ச விதிகளோடு நம்மை இணைப்பதற்காக பிரபஞ்ச சத்திய நிலையில் பரமாத்வைதத்தில் வாழும் ரிஷிகள் உருவாக்கிய தேச விதிகளுக்கு தர்மம் என்று பெயர்.